பேரு பெற்ற பேர். ஆனால் அவர் சொன்னார், அவர் நான் கட்சி விட்டு நீக்கிறேன். இன்னைக்கு இப்ப நீக்கிறோம். காரணம், ஒரு எதிர்கட்சியில வேட்பாளர் இருக்கிறவனை அசடே கை என்று பேசுவது கண்ணியமாகாது. அவர்கள் கட்சியில் அவர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய கட்சியிலே நாம் இருக்கிறோம். நம்முடைய கொள்கையை நாம் சொல்ல வேண்டுமே தவிர இன்னொருத்தனை இழித்தும் பழித்தும் பேசுவது கழகத்துக்கு உகந்ததல்ல. தம்பி, இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இனி எந்த இடத்திலும் இப்படி எதிர்த்திருப்பவர்களை தகாத வார்த்தையால் அர்ச்சிக்க கூடாது என்று உரிமையோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், காமராஜர் அவர்கள் அறுபத்தி ஏழிலே விருதுநகரில் நின்றார்கள். சீனிவாசன் அவர்கள் மாணவரணி செயலாளர், அவரை எதிர்த்து போட்டார். எல்லோரும் என்ன சொன்னார்கள்? அண்ணா சொன்னார், காமராஜை போன்றவர்களெல்லாம் ஜெயித்து வந்தார் ஐயா, அசம்பிளி அசம்பிளியா இருக்கும், ஜனநாயகம் இருக்கும் சொன்னார். எல்லோரும் என்ன சொன்னார்கள்? காமராஜரை தோற்கடிக்க முடியாது, ஒரு ஒரு பேச்சுக்கு சீனிவாசனை போடலாம் என்று சொன்னார்கள். ஆனால் மாணவர் தலைவராக இருந்த சீனிவாசன் பெருந்தலைவர் காமராஜரை விருதுநகரிலே தோற்கடித்து விட்டார். அன்றைய தினம் தேர்தல் வருகிற காலத்தில் அண்ணாவோடு நாங்கள் எல்லாம் உட்கார்ந்திருந்தோம், கலைஞர் அவர்களோடு. அண்ணா அவர்கள் சாப்பிடவே இல்லை. சாப்பிடாது மட்டுமல்ல, ஒரு பெரும் தலைவரை தோற்கடித்து விட்டோம் என்ற மாபெரும் பழிக்கு நான் ஆளாகிவிட்டேனே என்று அண்ணா அவர்கள் மெத்த வருத்தப்பட்டார்கள். அதுதான் ஒரு ஜனநாயக பண்பு. பிறகு சொன்னார், அப்படிப்பட்ட தலைவர்களுக்கெல்லாம் நாம் எதிர் வேட்பாளர் போடக்கூடாது என்று சொன்னார். அதை நினைத்துதான் பொன்னப்ப நாடார் அவர்கள் மறைந்த பொழுது அவருடைய மகன் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நின்ற பொழுது அவரை எதிர்த்து தலைவர் கலைஞர் அவர்கள் வேட்பாளரை நிறுத்தவில்லை. அந்த கண்ணியங்கள் வளர வேண்டும். எனவே பேசுகிற பொழுது நம்முடைய கருத்துக்கள் பரிமாணிக்க வேண்டுமே தவிர வார்த்தைகள் தடிப்பாக இருக்கக்கூடாது என்பது அவருக்கு மட்டுமல்ல, பேசுகிற எல்லோருக்கும் கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையிலே நான் தெரிவித்துக் கொள்ள என்ற கருத்தாகும். இந்த தேர்தலுடைய நோக்கத்தை நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் விளக்கிதான் சொன்னார்கள், தப்பில்லை.
ஆனால் ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இரண்டே இரண்டு விஷயம்தான். ஒரு தேர்தலிலே நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் என்னென்ன செய்வோம், என்னென்ன செய்தோம், என்ன செய்வோம், இதை நாங்கள் சொல்லுகிறோம். குடியாத்தத்தை பொறுத்தவரையில் நீண்ட நெடுங்காலம் சுதந்திர போராட்ட காலத்தில் இருந்து வருகின்ற ஒரு ஊர். ஆனால் இந்த ஊரிலே யார் வந்து தங்கினாலும் தங்குவதற்கு ஒரு
எங்கள் அண்ணன் duraimurugan இவர் சிறையிலே இருக்கும் போதுதான் அவதரித்தான் எங்கள் அண்ணன் kathir anand. சபதமேற்ற குடும்பம். அதனால் நான் கேட்டேன், ஆயிரத்தி நூறு ரூபாயாமா சிலிண்டரு? அதான் நூறு ரூபா குறைச்சிட்டாங்களாம். யார் சொல்றாரு? எல் முருகன். அது எல்லாம் பிஜேபிக்காரன் வீட்டுல கட்டுக்கட்டா அடுக்கி வச்சிருந்தான். நம்ம ஒரே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு பேங்க் வாசல்ல நின்று ஒரு நூத்தி அறுபது பேர் கொடுக்க வேணாம். எங்க அண்ணன் தளபதி கொடுக்கறத எடுக்காம இருக்கணும்னா அதையும் எடுக்கிற வேலையும் செய்யறது. இதுக்கு பேரு திட்டு வேலையா இல்லையாம்மா? இதுதான் தாயே நான் மேடை போட்டு பேசணும் தாயே. இந்த உட்காந்துக்கிறாருல எங்க அடிச்ச நாமெல்லாம் கார்டை கொண்டு போய் ஏடிஎம் மிஷின்ல விட்டோமா இல்லையாம்மா? ரோஸ் பையனுக்கும் உதவித்தொகை மாதம் ஆயிரம் கொடுக்கப்படும். சரி, எல்லாம் முடிஞ்சிருச்சு. வீடு இல்லை. எட்டு லட்சம் பேருக்கு தமிழ்.